ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொழுப்பு குறைக்கிற கொள்ளு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெளிச்செண்ணெய், சீரகம், கருவேப்பிலை, வரமிளகாய், தேங்காய் துருவல், பெருங்காயம், கொள்ளு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, புளி, உப்பு, இதெல்லாம் தேவையான பொருட்கள். இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். வாணலி சூடாயிடுச்சு. அதில் கொள்ளை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். செவந்து வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். கொள்ளை போட்டு நல்லா வறுபடட்டும். நல்லா செவக்க வறுத்துக்கணும். வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுந்துருச்சு. இப்போ அடுத்தது எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெளிச்செண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுந்தம்பருப்பு இதெல்லாம் வதக்கிக்கணும். கொஞ்சம் செவக்க வதக்கிக்கணும். வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வதங்கிடுச்சு. புளி போட்டுக்கலாம். புளி போட்டு அதையும் வதக்கிக்கலாம். வரமிளகாயும் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் வதக்கணும். ஒரு 5 மினிட்ஸாவது வதக்கணும். புளியோட ஈரத்தன்மையெல்லாம் போகணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கிங்க. தேங்காய் பூ போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் லேசாக வதக்கினா போதும்.
பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். அது கூடவே கொள்ளுனா கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் தானே, அதுக்காக நம்ம இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிட்டோம்னா ஒன்றும் பண்ணாது, நல்லாயிருக்கும். பச்சை வாசம் தெரியாது, அதுக்காக. வதங்கிடுச்சு. தேங்காய் போட்டு இப்போ லேசாக உப்பும் போட்டுக்கலாம். அது கூடவே நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ வேறு அந்த அதே வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். வெள்ளைப்பூண்டு வதக்கிக்கணும். தட்டி போட்டு வதக்கிக்கிங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். வதங்கிடுச்சு, எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஜாரில் வதக்குனதெல்லாம் போட்டுக்கலாம். ஆற வச்சு தான் அரைக்கணும், அப்போ தான் சலிக்காமல் இருக்கும். ஆற வச்சு எடுத்து போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தாளிச்சுக்கலாம். தாளித்து கொட்டிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கருவேப்பிலை, கடுகு கடலப்பருப்பெல்லாம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொழுப்பு குறைக்கிற கொள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு. தாளித்து கொட்டியாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சாதத்துக்கு, சுடு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சுடு சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் 3 வாட்டி சாப்பிட்லாம். 3 டைம் செஞ்சு சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது தான். Thanks for வாட்சிங்.